ஃபீட்பேக் தமிழ்ல என்ன ஃபீட்பேக்ஸ்னா கருத்து தெரிவித்தல் அல்லது உங்களுடைய கணிப்பீடு, மனக்கணிப்பீடு, காருண்யமாய் உங்க கருத்தை சொல்றது, அப்படியான ஒரு விஷயத்தை தான் வந்து நம்ம இப்ப பண்றோம். காருண்யத்தோட கருத்து சொல்லணும். அப்ப பொதுவா உங்களுக்கு தெரியும், இந்த ஜேர்னில வந்து நான் வந்து FEEDBACKS கேட்டிருப்பேன். உங்களுக்கு யாருக்கா ஞாபகம் இருக்கா? இந்த ஃபீட்பேக் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எத்தனை முறை ஃபீட்பேக் சொல்ற டைம்ல என்னோட பிசிக்கலும் சரி ஜூம்லையும் உட்கார்ந்துருக்கீங்க. ஃபீட்பேக் டைம், எனக்கு ஃபீட்பேக் சொல்றது, என்னை குறித்து ஃபீட்பேக் சொல்ற டைம், இந்த ஜேர்னில என்ன குறிச்சு ஃபீட்பேக் சொல்ற டைம், இந்த ஜேர்னில இருக்கிற ஒருவருக்கு ஒருவர் பயணத்துல ஃபீட்பேக் சொல்ற டைம் அப்படின்னு ஒரு டைம் இந்த மாதிரி ஏற்படுத்தி உட்கார வச்சிருக்கேன் உங்களை. அதுல இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருந்திருக்கீங்க? ஒருக்கா புத்தளத்துல பண்ணிருந்தோம். போன இயர் இந்தியன் மீட்டிங் விட்டு புத்தளத்துல வச்சு பேசணும், உங்க FEEDBACKS கொடுங்க எனக்கு அப்படி. அப்புறம் கிட்டத்துல சில மாதம் இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது ஏதோ ஜூம்ல ஃபீட்பேக் பண்ண மாதிரி ஞாபகம் இருக்கு. அப்ப உங்களுக்கு என்ன நான் பேச போறேன் என்பது புரியும். நான் பேச போறேன் என்பதுன்னா நான் இப்ப சொல்ற விஷயம் உங்களுக்கு புரியும், மத்தவங்களுக்கு புரியுமா அப்படின்னு பார்ப்போம். ரெண்டு ஸ்கிரிப்சர் வாசிச்சுட்டு நம்ம தொடர்ந்து ரிலேஷனலி பேச போறோம். ஓகே, எப்ப நீங்க உங்களை பத்தி நீங்க ஒரு சமுதாயத்தை நடத்துறீங்கல்ல, அவங்க கிட்ட பாஸ்டரிங் பண்ணுவீங்க, நீங்க சில ஸ்பிரிச்சுவல் சன்ஸ் அண்ட் டாட்டர்ஸா நடத்தலாம், உங்களுக்கு ஒரு கம்யூனிட்டி இருக்கலாம், இல்ல நீங்க ஏதோ ஒரு பிஸ்னஸ்லயா இருக்கலாம், செவன் மவுண்டன் சார்ந்த எந்த ஒரு விஷயத்துல கூட இருக்கலாம். அது ஃபேமிலி, ரிலிஜன், எஜுகேஷன் பத்தி எல்லா விஷயம், முக்கியமா சொந்த கணவன் மனைவி உறவுல எப்ப லாஸ்டா வந்து நீங்க ஃபீட்பேக் கேட்டீங்க? என்னை பற்றி உங்க மனது, என்னை பற்றி உங்க மனநிலை என்னவா இருக்கு இப்ப? என்னை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் வந்து ஷர்மி கிட்ட 2 days before கேட்டேன். இந்த விஷயம் எப்ப கேட்டீங்க லாஸ்டா? உங்க வைஃப் கிட்ட, உங்க ஹஸ்பண்ட் கிட்ட, இல்ல உங்க ஓன் ஃபேமிலி பிள்ளைகள் கிட்ட ஃபீட்பேக் கேட்டிருக்கீங்களா? உங்களோட உடன்படிக்கை நண்பர்கள் கிட்ட?
ஃபீட்பேக்னா தமிழ்ல வந்து என்ன? கருத்து. உங்களுடைய கருத்து, என்னை குறித்ததான் உங்க கருத்து, உங்கள் எண்ணம் என்ன அல்லது உங்க கணிப்பு என்ன? பாப்போம், நான் ஃபீட்பேக் கேட்டேன் அப்படின்னு சொல்றவங்க கேட்பேன். Are you asking for feedback? நீங்க ஃபீட்பேக் கேட்கிற விஷயம் வந்து கேட்க இதயம் பயப்படும். ஏன்னா அதுக்கு பேசாம இருந்துடலாம், ஏதாச்சும் இல்லாதது பொல்லாதது கூட்டி குறைச்சி சொன்னா அப்புறம் அது இருக்கிறதையும் பிரச்சனையை கூட்ட பண்ணிரும் அப்படின்னு. இதய பயணத்துல அது ரொம்ப முக்கியம் தெரியுமா? ஹார்ட் ஜேர்னில ஃபீட்பேக் கேட்குது. அவங்க நீங்க பண்ணிருக்கத சொல்றாங்கன்னு வைங்களேன், அது சில நேரம் உங்களுக்கு புரியாம இருக்கலாம். சில நேரம் நீங்க பண்ணாதது ஒண்ணு மிஸ்கம்யூனிகேஷனோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. புரியுதா? ஃபீட்பேக் கேட்கும்போது ஃபீட்பேக் வந்து நம்முடைய உடைஞ்ச பகுதிகளை, புரோக்கன் ஸ்பாட்ஸ் இருக்குல்ல, நமக்குள்ள இருக்கிறத அடையாளம் கண்டு கொள்றதுக்கு உதவி செய்யும். என் வாய் இருக்கு, உங்க வாய் இருக்குல்ல, வாயில துர்நாற்றம் அடிக்குதுன்னு வைங்களேன், பேட் ஸ்மெல்லா இருக்கு. ஆனா ஒரு நாளும் நம்ம வாய்க்கு இருக்கிற அந்த கெட்ட மனம் நமக்கு ஒரு நாளும் மூக்குக்கு தெரியாது. அது யாருக்கு தெரியும்? நமக்கு முன்னாடி இருக்கவங்க. ஆனா நம்ம முன்னாடி இருக்கவங்க நமக்கு எந்த அளவுக்கு இருப்பாங்க தெரியுமா? சில குறிப்பிட்ட அடி அளவு பின்னாடி இருந்தாலும் அவங்களுக்கு தெரியும். ஆனா ரொம்ப நெருக்கமா இருக்க நம்ம மூக்குக்கு என்ன தெரியாது? நம்மளுடைய வாய் துர்நாற்றம் நமக்கு தெரியாது. அப்ப யாரோ ஒருத்தவங்க சொல்லணும், இல்ல இல்ல சண்டை போடுவோம், இல்ல இல்லையே நான் நல்லாதான் இருக்கேன், எனக்கு அந்த எந்த மனமுமே இல்லையே இல்லையே அப்படின்னு பண்ணுவோம். அதனாலதான் தாவீது போன்றோர் சாலமன் எழுதும் போது கூட எழுதுறாரு, நம்மளை சுற்றிலும் எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை வச்சிருக்கணும், அவங்க கிட்ட ஃபீட்பேக் கேட்கணும். ஜீசஸே கேட்கிறாரு ஃபீட்பேக். ஜீசஸ் அவர் சிஷ்யர்கள் கிட்ட கேட்டிருப்பார். ஒரு இடத்துல கேட்கிறாரு, நீங்கள் யார் என்று என்ன சொல்றீங்க, நீங்க என்ன குறிச்சு என்ன நினைக்கிறீங்க? அது ஃபீட்பேக் கேட்கறதுக்கு ஒரு தைரியம் வேணும்.
ஃபீட்பேக் கேட்கும்போது நான் முதல்ல சொன்னது போல நம்முடைய உடைச்சலான பகுதிகள் அடையாளம் கண்டு கொள்ள உதவி செய்யும். புரியுதா? இல்ல நான் ஃபீட்பேக் கேட்கிறேன், இப்ப நிரோஷன் இருக்கானா, நிரோஷன் நீ என்னை பத்தி சொல்லு என்ன நினைக்கிற அப்படின்னு நான் நிரோஷன் கேட்கிறேன்னா, அது வந்து ரைட் ராங் பற்றிய விஷயம் இல்ல, சரி தப்பு பற்றிய விஷயம் அல்ல. It's about love. புரியுதா? அது அன்பை பற்றிய விஷயம், சரி தப்பல்ல, அன்பு பற்றி. என் உறவை மென்மேலும் நான் வந்து உன் கூட சேர்ந்து கட்டி எழுப்ப நான் விருப்பப்படுறேன், உன் உறவு எனக்கு ரொம்ப முக்கியம், அதனால நான் என்ன பண்றேன், நான் ஃபீட்பேக் கேட்கிறேன். நீங்க வந்து இதுல இருக்கிறவங்க என் கூட நான் உங்களுக்கு குமாரத்துவத்துல என் இருதயத்தை அர்ப்பணிச்சிருக்கேன், நான் பயணிக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நான் நினைக்கலாம், நான் வந்து உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் ஃபாதர், நான் ப்ராஃபட், நான் பாஸ்டர், நான் வந்து ரெவரண்ட். ரெவரண்டாலே என்னது? பயப்படத்தகுந்தவர், கனத்துக்குரியவர் அப்படின்னு சொல்லுவாங்களே. ஆகவே நான் அப்படி நீங்க எதுவும் என்னை பத்தி பேசக்கூடாது, சொல்றதை மட்டும் கேட்டு செஞ்சுட்டு போங்க அப்படின்னா அது இன்ஸ்டிடியூஷன். ஃபேமிலியில அப்படி இருக்காது. ஃபேமிலியில கம்யூனிகேஷன் இருக்கும். கம்யூனிகேஷன் என்பது ஒரு லாட்டின் வேர்டு, தொடர்பாடல். இப்ப ஒரு மனுஷனுக்கு தண்ணி நான் சொல்லியிருக்கேன், அடிப்படை தேவை என்னது, மிக முக்கியமானது என்ன, ஒரு 6 விஷயம் சொல்லியிருக்கேன். அல்ல அவனுக்கு முதலாவதே தண்ணி, அப்புறம் உணவு, அப்புறம் ஷெல்டர், இருக்கிறதுக்கு வீடு, அப்புறம் என்னது ப்ரொடெக்ஷன், அப்படி ஒரு 6 விஷயம் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் எப்படி மனுஷனுக்கு முக்கியமான தேவை இருக்கோ, இதை காட்டிலும் அவனுக்கு தேவையானது என்னன்னா அன்பு, லவ். அந்த அன்பு இதயத்தின் மொழியா இருக்கிறது. என்னதான் பலவித பாஷைகள் பேசினாலும் இருதயத்துல இருந்து அன்பா, பாஷையே பேசாட்டி கூட அன்பா இருந்தா தெரியுமா, நாவினால் பேசுகிற பாஷை பேசாட்டி கூட எப்படி இப்ப ஊமையா இருக்கிற சகோதரர்கள் இருப்பாங்க, அவங்க எப்படி அன்பை எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க? புரியுதா? அன்பை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு விதம் இருக்கு. ஆகவே ஒரு ஆரோக்கியமுள்ள ஒரு சமுதாயமா நாம இருக்கணும்னா நமக்குள்ள ஒளிவு மறைவில்லாத FEEDBACKS இருக்கணும். நிச்சயமா நான் நம்புறேன், பிதா குமாரன் பரிசுத்தாவி ஆகிய திரியேக தெய்வத்துக்குள்ள பிதா ஜீசஸ் கிட்டையும் பரிசுத்தாவி கிட்டையும் ஃபீட்பேக் கேட்கறதுக்கு தான் இருதயத்தை திறந்து வச்சிருக்கும். ஜீசஸ் வந்து நிச்சயமா பரிசுத்தாவி கிட்டையும் பிதா கிட்டையும் ஃபீட்பேக் கேட்கறதுக்கு, அவங்க என்ன சொன்னாலும் கேட்கிற இடத்துல இருதயத்தை திறந்து வச்சிருக்கும்.
பரிசுத்தாவியானவர் அவரும் அவ்வாறே தான். எப்படி பிதா கிட்டையும் ஜீசஸ் கிட்டையும் நம்மளால கற்பனை செய்து பார்க்க முடியவில்லை. ஆனா நான் இருக்கும் அப்படின்னு சொல்றேன். ஏன் தெரியுமா? ராஜ்யத்தின் கலாச்சாரம் அப்படின்னு சொல்லி ஒரு 59 60 விஷயம் சொல்றேன்ல. ஒருவரை ஒருவர் அன்பு செலுத்துங்கள், ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமருங்கள், ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள், ஒருவர் ஒருவர் பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துங்கள். அந்த 59 இன்றைக்கு ஒரு ராஜ்யத்தின் கலாச்சாரத்தை மேற்கோள் காட்ட இருக்கேன் அந்த வசனத்தை. இந்த அத்தனை கலாச்சாரமும் ராஜ்யத்தின் கலாச்சாரம்னா பரலோக கலாச்சாரம். பரலோக கலாச்சாரம்னா என்னன்னா திரியேக கலாச்சாரம். திரியேகத்துல இல்லாததை பவுலோ நிரூபத்துல எங்க எழுதப்படாது. கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துக்கு வாங்களேன். ஃபீட்பேக் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பாருங்க. அதுக்கு இந்த வசனத்தையும் நான் ஒப்பிட்டு உங்களுக்கு காட்ட விரும்புறேன். எப்ப நீ ஃபீட்பேக் கேட்ட? ரெண்டு பேரும் பாஸ்டர், உங்களுக்குள்ள எப்ப ஃபீட்பேக் கேட்டுக்கிட்டீங்க? எப்ப வந்து உங்க கம்யூனிட்டி கிட்ட ஃபீட்பேக் கேட்டீங்க? இல்ல
ஓகே.
நீங்க ரெண்டு பேரும் ஃபீட்பேக் கொடுத்துக்கிட்டீங்களா? ஃபைட்டுல கொடுக்கறது இல்ல, உண்மைக்குமே ரிலாக்ஸா இருக்கும்போது ரெண்டு பேரும் பேசும்போது
ம்.
எஸ்.
தர்ஷிகா நீ நினைக்கிற அது கொடுக்குறீங்களா?
ஓ.
அப்ப அதுல என்ன மீன் பண்றீங்க? கப்புள்னா ஃபேமிலினா லவ்னா ஃபீட்பேக் இருக்கணும்னு சொல்றோம். அப்ப ஏன் வந்து சரீரமாகிய சபை சொல்றோம், இது நம்ம குடும்பம், நாமெல்லாம் ஒரே மக்கள் அப்படின்னு, அப்புறம் ஏன் வந்து அங்க கேட்க மாட்டேங்கிறோம்? ஏன்னா ஒரு செப்பரேஷன் இருக்கு, செப்பரேஷன் பிரிவினை ஒண்ணு நமக்கு இருக்கு. நான் வந்து உங்ககிட்ட அதனாலதான் கேட்க வந்திருக்கேன். இந்த ஜேர்னிக்கு நான் வந்து இந்த New Covenant, knowing father God அறிகிறது, இந்த அப்பாவை அறிகிற பயணத்துல வந்து அதுக்கு முன்னாடி நான் லீகல் ஸ்டிக்ல இருந்தாலும் மனிதன் மனிதநேயம் அன்பு அதெல்லாம் ஒரு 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 அளவுல இருந்துச்சு. ஆனா இந்த ஜேர்னிக்கு வந்தோம்னா அது மீனிங்ஃபுல் ஆச்சு. அந்த அர்த்தம் என்னன்னு எனக்கு புரிய ஆரம்பிச்சு. அது ஃப்ரெஷ்னஸ், அதோடைய புத்துணர்ச்சியோட கேட்க ஆரம்பிச்சு, புத்துணர்வை புரிஞ்சுக்கிட்டேன். அப்ப கேட்பேன், ஃபீட்பேக் கேட்பேன். ஆகவே நான் கிட்டத்தட்ட 8 வருஷமா மீனிங்ஃபுல்லா நான் ஃபீட்பேக் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அர்த்தம் அறிந்து உணர்வுபூர்வமாய் நான் ஃபீட்பேக் கேட்டுட்டு இருக்கேன். சிலவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைமா இருக்கலாம், ஏன்னா அந்த குறிப்பிட்ட கால பகுதிகளில் நீங்க வந்தவங்களா இருக்கலாம். ஆனா நீங்களும் தாராளமா சொல்லலாம். வாசிக்கிறீங்களா? கலாத்தியர் 5:15.
நீங்கள் ஒருவரையொருவர் கடித்து பட்சித்தீர்களானால் அழிவீர்கள். அப்படி ஒருவரையொருவர் அழிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
ஒருவரில் ஒருவர் அழிக்கப்படாதபடிக்கு நீங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து பட்சியாதிருங்க. ஒருவர் ஒருவர் என்ன பண்ணலாமா? என்ன சின்ன பிள்ளை மாதிரி இருக்கே, கடிக்கிறது கடிக்கிறது. பவுல் எழுதுறாரு, ஒரு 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 கண்ணோட்டத்துல எழுதுறாரு. திரும்ப அந்த வசனத்தை சது வாசிங்க, அந்த 5:15.
நீங்கள் ஒருவரையொருவர் கடித்து பட்சித்தீர்களானால் அழிவீர்கள். அப்படி ஒருவரால் ஒருவர் அழிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
கடித்து பட்சிக்கலாம் என்ற ஒரு நிலை இருக்குதான், மனநிலை. அப்படி நடந்தா நாம் என்ன ஆயிருவோமா? அழிஞ்சிருவோமா? நம்ம உறவு, நம்ம ஒருவருக்கு ஒருவர் என்ன ஆயிருமா? விரிசல் விழுந்துரும். ஆகவே அதை குறிச்சு நாம் எப்படி இருக்கோமா? கவனமா இருக்கணும்னு பவுல் சொல்றாரு. அப்போ பாருங்க, இது ராஜ்யத்தின் கலாச்சாரத்துல ஒருவருக்கு ஒருவர் இருக்குன்னா, இப்ப பிதா குமார பரிசுத்தாவி ஆனவர் என்ன பண்ண மாட்டாங்க? ஒருவருக்கு ஒருவர் கடித்து பட்சிக்க மாட்டாங்க, கடிச்சு கொள்ள மாட்டாங்க. அப்படின்னா பேக் பைட்னு இருக்கு, முதுகுல கடிக்கிறது, இந்த பின்னாடி குத்துறது, முதுகுல கடிக்கிறது, இது அவங்களுக்குள்ள இல்லையா? ஏன்னா அவங்க வந்து ஃபீட்பேக் எப்போது என்னன்னா, காருண்யத்தோடு முகமுகமாய் உட்கார்ந்து அன்போடு பகிர்ந்து கொள்ளுகிற கருத்துக்கள், கணிப்புகள், அது ஃபாதர் சன் ஹோலி ஸ்பிரிட்டுக்குள்ள இருக்குது. 13ல இருந்து வாசிங்களேன்.
சகோதரரே, நீங்கள் சுயாதீனத்துக்கு அழைக்கப்பட்டீர்கள். இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்துக்கு ஏதுவாக அனுசரியாமல் அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற இந்த ஒரே வார்த்தையிலே நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறும். நீங்கள் ஒருவரையொருவர் கடித்து பட்சித்தீர்களானால் அழிவீர்கள். அப்படி ஒருவரால் ஒருவர் அழிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
13 என்ன சொல்லுது? நமக்கு எல்லாருக்கும் ஒரு சுயாதீனம், ஃப்ரீடம் இருக்கா? அந்த ஃப்ரீடம், சுயாதீனம் எதுக்காக கொடுக்கப்பட்டதா? அந்த வசனத்துல என்ன சொல்லிருக்கு? அந்த சுயாதீனம் எதுக்கு கொடுக்கப்பட்டதா? அன்பினால ஒருவருக்கு ஒருவர் ஊழியம். ஊழியம்னா என்னது? அன்பு செய்தல் தான் ஊழியம். மினிஸ்ட்ரினா என்ன சொல்லுங்க? மினிஸ்ட்ரினா என்ன? லவ். சொல்லுவாங்க மிரக்கல் மினிஸ்ட்ரி, ப்ராஃபட்டிக் மினிஸ்ட்ரி. அதுதான் பவுல் 13ல எழுதுறாரு. நீங்க என்ன டங்ஸே பேசினாலும் வித்தவுட் லவ், நீ என்ன மிரக்கல் பண்ணாலும், என்ன லாங்குவேஜ், ஏஞ்சலிக்கல் லாங்குவேஜ் பேசினாலும், எதா இருந்தாலும் அந்த மினிஸ்ட்ரி லவ்ல இருக்கணுமா? மினிஸ்ட்ரினாலே என்னதான்? ஊழியம். நான் வந்து ஊழியம் பண்றேன், நான் மினிஸ்ட்ரி பண்றேன் அப்படின்னா என்ன சொல்றோம்? நான் வந்து அன்பு செலுத்துகிறேன்.
அப்ப நமக்கு ஒரு சுயாதீனம் கொடுக்கப்பட்டிருக்குது, ஃப்ரீடம் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த ஃப்ரீடம் எதுக்கு எதுவான ஃப்ரீடமா? அன்பு செலுத்துவது என்பது நம்முடைய ஒரிஜினல் டிசைனுக்கு ஏதுவாய் நம்மளை கொண்டு போறதுக்கு அந்த சுயாதீனம் கொடுக்கப்பட்டிருக்கு. பிதா நம்மளை ஒரு நிஜமான சாயலிலே படைத்தார் அல்லவா? சூழ்ச்சிக்குள்ள போயிட்டு இல்ல, சூழ்ச்சியினால் வீழ்ச்சிக்குள்ள போன பிறகு இயேசு வந்து, இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோட எழும்பி அந்த ஒரிஜினல் டிசைனுக்கு நம்மளை திருப்பி கொடுத்துட்டாரு. இப்ப நம்மள ஹார்ட் என்ன ஆகுது? மனம் புதிதாகிறது, மறுரூபமாகிட்டு. இப்ப நம்ம ஒரிஜினல் டிசைனுக்கு நோக்கி, அதுதான் இலக்கு, அதை நோக்கி நாங்க சுதந்திரத்தை பயன்படுத்தணும். சொல்லுங்க, எனக்கு கிடைச்சிருக்க புதிய உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கைன்னு சொல்றேன்ல, நான் புதிய உடன்படிக்கை ஊழியக்காரன்னு சொல்றேன்ல, நான் கிரேஸ் ப்ரீச் பண்றேன்னு சொல்றேன்ல, இதெல்லாம் என்னன்னா அதுடைய பாயிண்ட் லவ். அன்புக்கு நான் என்ன பண்றேன்? ஒரிஜினல் டிசைனுக்கு நான் திரும்புறேன். 14 வாசிங்க.
உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற இந்த ஒரே வார்த்தையிலே நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறும்.
அப்படின்னா நியாயப்பிரமாணத்துல என்ன சொல்லியிருக்குதா? லேவியராகமம் 19:18 எடுத்து வாசிங்களேன். அந்த லேவியராகமத்தை வச்சுட்டு இன்னொரு அதிகாரத்துக்கு வாங்களேன். 1 யோவான் 2ஆம் அதிகாரத்துல 6-11.
அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். சகோதரரே, நான் உங்களுக்கு புதிய கற்பனையை அல்ல, ஆதி முதல் நீங்கள் பெற்றிருக்கிற பழைய கற்பனையே எழுதுகிறேன். அந்த பழைய கற்பனை நீங்கள் ஆதி முதல் கேட்டிருக்கிற வசனம் தானே. மேலும் நான் புதிய கற்பனையை உங்களுக்கு எழுதுகிறேன். இது அவருக்குள் உங்களுக்குள்ளும் மெய்யா இருக்கிறது. ஏனென்றால் இருள் நீங்கி போகிறது, மெய்யான ஒளி இப்பொழுது பிரகாசிக்கிறது. ஒளியிலே இருக்கிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைக்கிறவன் இதுவரைக்கும் இருளிலே இருக்கிறான். தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியிலே நிலை கொண்டிருக்கிறான், அவனிடத்தில் இடரல் ஒன்றும் இல்லை. தன் சகோதரனை பகைக்கிறவன் இருளிலே இருந்து இருளே நடக்கிறான். இருளானது அவன் கண்களை குருடாக்கினபடியால் தான் போகும் இடம் இன்னதென்று அறியாதிருக்கிறான்.
மேலும் நான் புதிய கற்பனையை உங்களுக்கு எழுதுகிறேன், அது அவருக்குள்ளும் உங்களுக்குள்ளும் மெய்யா இருக்கிறது. இந்த கற்பனை 7ஆம் வசனத்துல என்னன்னு சொல்லியிருக்கு. இந்த கற்பனையை நீங்க எப்பல இருந்து கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? மக்களை பார்த்து சொல்லும் போது என்ன சொல்றாரு? இந்த கற்பனை எப்பல இருந்து நீங்க கேள்விப்பட்டுட்டு இருக்கீங்க?
ஆதி முதல்.
அந்த ஆதி முதல் குறிப்பிடுறாருல. முதல்ல கலாத்தியர்ல என்ன வாசிச்சீங்க?
நியாயப்பிரமாணம் முழுவதும் அப்படின்னு. இது ரெண்டும் அந்த இப்ப லேவியருக்கு போய் வாசிங்க, இதைதான் அவங்க சுட்டி காட்டுறாங்க. எப்போதுமே நியாயப்பிரமாணம் ஆதி முதல் அப்படின்னு சொல்லும் போது இந்த ஆதி நீங்க எங்க போயிடக்கூடாது, உலக தோற்றத்துக்கு முன்னாடி போல அந்த ஆதி போல இல்ல, ஜெனிசஸ் 1:1 இருக்க ஆதி இல்ல. இந்த ஆதி என்னன்னா நீங்க அந்த நாட்கள்ல இருந்தே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த வசனம் அங்க இருக்குதான்னு பாருங்க, லேவியர் ஆகமத்துல வாசிங்க 19:18.
பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிலும் அன்பு கூறுவாயாக. நான் கர்த்தர்.
நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க இது வந்து புதிய ஏற்பாட்டுலதான் உன்னை நேசிப்பது போல பிறனை நேசின்னு இருக்குன்னு. இப்ப பிரசாந்த் கூட சிரிக்கிறான், அப்பவே இருக்குதா அப்படின்னு கேட்டு. இது அப்பவே சொல்லப்பட்டது. ஜீசஸ் வந்து நான் சொன்னேன்ல, நான் ஒரு காலகட்டத்துக்கு வந்தோன்னா அது எனக்கு ஜீவனாச்சு, மீனிங்ஃபுல் ஆச்சு அன்பு என்பது. அதே மாதிரி ஜீசஸ் வந்து அந்த புதிய கற்பனையை கொடுக்கிறாருன்னா அதை வந்து அவர் வார்த்தை மாமிசமாகி அதை வாழ்ந்து காட்டுது, இப்படிதான் அப்படின்னு. இப்போ ஒருவரை ஒருவர் அழிக்காதபடிக்கு நீங்கள் ஒருவரை கடித்து என்ன பண்ணீங்க, பட்சியாதிருங்கள். ஒருவரை கடித்து பட்சியாதிருங்கள். ஒருவர் ஒருவர் கடித்து பட்சிக்கிறதுனா என்னன்னா, நான் முதல்ல சொன்னேன்ல, அதுல ஒரு வேர்ஷன் சொல்லுது பேக் பைட்டிங், பின்புறம் போயிட்டு என்ன பண்றதா, கடிக்கிறதா. அது என்ன மாதிரினா, இப்ப சொல்லியிருக்குல்ல, நீங்க வந்து கடித்து பட்சித்து அழிக்கப்படாதபடிக்குன்னா, ரெண்டு கொடிய மிருகங்கள் வனவிலங்குகள் இருக்குல்ல காட்டுல, அது ரெண்டும் பயங்கரமா என்ன பண்ணுமா, சண்டை போடும். எந்த அளவுக்கு சண்டை போடும்னா ஃபுல்லா அழிச்சு போட்டுரும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் பேக் பைட்டிங்னு சொல்லி ஒருவரோட கடிக்கிறது. அது எப்படின்னா ஒரு மைனர் இஷ்யூ, ஒரு சின்ன விஷயம் தான், ஆனா மிருகத்தனமா நடப்போம். அந்த இடம் வந்துடக்கூடாது. நீங்க ஃபீட்பேக் கேட்கணும் மனதளவுல. இல்ல இல்ல நான் வந்து சண்டை போடல, நான் வந்து வைலன்ஸ் ட்ரீட் பண்ணல, அடிக்கல, அது வந்து ஆக்டிவ் வைலன்ஸ் வெளியில தெரிகிறது. இப்ப டெரரிசம், பாம் பிளாஸ்டிங், ரேப், இதெல்லாம் ஆக்டிவ் வைலன்ஸ். ஆனா பசிவ் வைலன்ஸ் என்பது உள்ள ஒரு கலவரம் நடந்துகிட்டு. அந்த பசிவ் வைலன்ஸ் ஆக்டிவ் வைலன்ஸுக்கு தூண்டுதலா இருக்கிறதே அதுதான். அது எவ்வாறு ஒரு இட்ஸ் அக்லின்னு இருக்கு. அது எவ்வளவு ஒரு அசிங்கமான விஷயம்னா, அந்த மாதிரி முதுகுல கடிக்கிற மாதிரி முதுகுல குத்துறது, சண்டை போடுறது, பிரச்சனை வாரது, என்ன புரிஞ்சு கொள்றது இல்லை, இப்படி எல்லாம் ஏன் வருதுன்னா இந்த FEEDBACKS இல்லாதனால. அது அழகிய காதல் கனவுகளை, அன்பின் கனவுகளை என்ன பண்ணுதுன்னா, ஒருவருக்கு ஒருவர், இப்ப நீங்க என் கூட சேரும் போது, நான் உங்க கூட உறவுல இருக்கும் போது, நமக்குள்ள நம்முடைய உறவில் எவ்வளவு ஒரு காதல் கனவுகள், அன்பின் கனவுகள் மலர்ந்திருக்கும். அந்த கனவுகள் எல்லாம் என்ன பண்ணிருமா, அழிச்சு போட்டுரும். FEEDBACKS இல்லாத நேரம் ரெண்டு பேர் பிசினஸ் பார்ட்னர் சேரும் போது எவ்வளவு பெரிய லட்சியத்தோட இலக்கோடு சேருவாங்க. நாங்க சேர்ந்து இப்படி சேர்ந்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு. அவங்களுக்குள்ள மன விரிசல் வந்தோன்னு என்ன ஆயிடுவாங்க, எக்ஸ் பிசினஸ் பார்ட்னர் ஆகணும்னு கோர்ட்டுக்கு நம்மளை கொண்டு போயிடுவாங்க. கோர்ட்ல போயிட்டு பரம எதிரி மாதிரி அவன் அந்த கூட்டுல இவன் இந்த கூட்டுல இருந்து என்ன பண்ணுவாங்க, முதல்ல அவங்க கண்ட கனவுகள் இருவரும் சேரும் போது நாங்க சேர்ந்து இப்படி பண்ணுவோம்னு சொன்னதை இப்ப இந்த கூட்டுல இருந்து அது எவ்வளவு ஒரு ஒரு பார்க்கவே கஷ்டமான விஷயம் அப்படின்னு இந்த வசனத்துல பாக்குறோம். அதனால கேர்ஃபுல், கவனமா இருங்க. அது வந்து ஒரு வேர்த்தான விஷயத்தை வேர்த்லெஸ் ஆக்கி ஒரு யுத்தத்துக்கு நேரா நம்ம இருதயத்தை திருப்புதான். எது? ஒருவர் ஒருவர் கடித்து பட்சிக்கிறது மிருகத்தனமான ஒரு விஷயம். நீங்க நம்புறீங்களா இது திரியேக கலாச்சாரத்துக்குள்ள இருக்கும் அப்படின்னு? நிச்சயமா இருக்காது. அப்ப நமக்குள்ள அது இருக்கக்கூடாது. ஆகவே நாம காருண்யத்தோடு நம்ம கருத்துக்களை, ஃபீட்பேக்ஸை பரிமாறிக்கொள்ளும். சொந்த குடும்பத்துல தகப்பனா இருந்தாலும் பிள்ளைகள்கிட்ட இறங்கி போய் கருத்து கேட்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒருவருக்கு ஒருவர் கேட்கணும். கணவன் மனைவி பாருங்க, காதல கல்யாணம் பண்ணுவாங்க. அப்படியே அந்த திருமண நிகழ்வு, பல கனவுகள் நம் சந்ததியை குறித்து, பிள்ளைகளை குறித்து. ஆனா FEEDBACKS இல்லாதனால பிளேம் கேம் பிளே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, குற்றம் சாட்ட ஆரம்பிப்பாங்க. அது எங்க போகுதுன்னா டைவர்ஸ் வரைக்கும் கோர்ட்டுக்கு போகுது. அழகிய கனவு ஆரம்பித்தது இப்ப இங்க இருந்து ஒருவரை ஒருவர் என்ன பண்ணுது, குற்றம் சாட்டு. ஆனா ஃபேமிலியா ஃபீல் பண்றேன்னா நான் உங்களை தைரியமா welcome பண்றேன். நீங்க ஒருவேளை என்னை பத்தி ஃபீட்பேக் சொல்றீங்கன்னா கூட அது சரி தப்பு பற்றிய விஷயம் அல்ல, அன்பு பற்றிய விஷயம். அதனால நம்ம லைஃப்ல வந்து ஃபீட்பேக் கேட்கிற இடத்துல நம்ம இதயத்தை என்ன பண்ணணும், ஓப்பனா வச்சிருக்கணும். அதனால நன்மை தான் நடக்கும்.
லாஸ்டா இப்ப நீங்க உங்க மனைவி கிட்ட அல்லது கணவன் மனைவி உறவுல, இல்ல நம்ம நடத்துற சமுதாயத்துல, மக்களிடத்துல, நம்ம பிள்ளைகள்கிட்ட, நம்ம உடன்படிக்கை நண்பர்கிட்ட, நம்ம ஆவிக்குரிய தகப்பன் குமாரர்கள் குமாரத்தி என்று சொல்ற உறவுல இப்ப லாஸ்டா ஃபீட்பேக் கேட்டோம். நமக்குள்ள ஒரு பாதாளமே இருக்கு, ஒரு நரகமே இருக்கு. எப்படிப்பட்டதுன்னா, நரகம் பாதாளத்துல அந்த ஒரு விதமான கூக்குரல் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. இப்ப வந்து நோவாவின் காலத்திலே கீழ்ப்படியாம போனவங்க உள்ள இருந்து கத்திட்டே இருந்திருப்பாங்கல்ல, எங்களை ஏன் நீங்க கைவிட்டீங்க, நீங்க எங்களை ஏன் கைவிட்டீங்க, எங்களை ஏன் அழிச்சீங்க அப்படின்னு. தேவனே என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? அதுதான் அந்த குரல், அனாதையின் குரல். ஆனா இயேசு மரித்து பரலோகம் என்று எங்கேயும் போகல, பாதாளத்துக்கு இறங்கினார். அங்க ஒரு சத்தம் தொனிக்குது, எங்களை கைவிட்டுட்டீங்க, எங்களை மறந்துட்டீங்க, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படி. ஆனால் சமாதான பிரபு, சமாதானம்னா எப்படி இருக்கணும் உங்களால கற்பனை செய்து பார்க்க முடியுமா? எப்பயாச்சும் வாழ்க்கையில உணர்ந்திருக்கீங்களா? ஃபீல் பண்ணிருக்கீங்களா? இவர் சமாதானத்தின் பிரபு, Prince of Peace. இவர் அந்த கூக்குரலின் பாதாளத்துக்குள் இறங்குகிறார். வா! அவர் இறங்கும் போது பாதாளத்தின் கூக்குரல்கள் எல்லாம் என்ன ஆகுது? பாதாளம் சந்திக்கிறது ஒருவரை, சமாதானத்தின் பிரபுவே. பாதாளத்திலும் சமாதானம் உண்டாகியது. சமாதான பிரபு அங்க விசிட் பண்ணனால, என்கவுண்டர் பண்ணனால, அவங்களை அங்கிருந்து சிறைப்பட்டவங்களை விடுதலையாக்கி வெளியே கொண்டு வந்தாரு. இன்றைக்கு உங்களுக்குள்ள, நான் அதை இன்னொரு முறை அதை பத்தி இன்னும் பேசுறேன். உங்களுக்குள்ள ஒருவேளை என்னை கைவிட்டுட்டாங்க, அது தேவனா இருக்கலாம், உறவுகளா இருக்கலாம். ஆனா சமாதான பிரபு அந்த டீப்பஸ்ட்ல இறங்குறனால, டீப்பஸ்ட் பிளேஸ்ல இறங்குறனால, the Prince of Peace உடைய அந்த சமாதானம் உங்களை அங்க சிறைப்பட்டிருக்கவங்க எல்லா சூழ்நிலைகளையும் விடுதலையாக்கி உங்களை அப்படியே வெளியே கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணும். ஆனாதான் சொல்றாரு, என் ஜனங்களை ஆற்றுங்கள் தேற்றுங்கள்.